வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், அதாவது இனி அரிசி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு வந்து ஒரு அதிரடியான அறிவிப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. கடந்த நவம்பர்ல பார்த்தீங்கன்னா தானியங்களின் விலை வந்து பத்து புள்ளி இருபத்தி ஏழு விழுக்காடு கூடியதை அடுத்து உணவு பணவீக்கம் வந்து எட்டு புள்ளி எழுபது விழுக்காடுகள் வந்து உயர்ந்துள்ளது. அதற்கு முந்தைய மாதத்துல பாத்தீங்கன்னா ஆறு புள்ளி அறுபத்தி ஒன்னு விழுக்காடாக இருந்தது. இதனால பயனீட்டாளர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா தங்களது மொத்த செலவில் கிட்டத்தட்ட பாதி உணவிற்காக செலவிடுகின்றனர். இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்தியாவில வந்து பணவீக்கம் இரட்டை இலக்கத்தை தொட்டு விடாமல் இருக்கும் நோக்கில் கிலோ இருபத்தி அஞ்சு ரூபாய் என்ற விலையில வந்து பாரத் அரிசியை விற்க இந்திய அரசு வந்து திட்டமிட்டுள்ளதாக ஒரு தகவலானது வெளியாகியிருக்கு. இந்தியாவின் தேசிய வேளாண்மை கூட்டுறவு சந்தை கூட்டமைப்பு, தேசிய கூட்டுறவு பயனீட்டாளர் கூட்டமைப்பு, நடுவண் அங்கன்வாடி ஆகியவற்றின் கிளைகளில் பாரத் ஒரு கிலோ அரிசி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பாரத் என்ற வணிக முத்திரையுடன் கோதுமை மாவையும் பருப்புகளையும் பாத்தீங்கன்னா அரசாங்கம் வந்து விற்று வருகிறது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா உணவு பணவீக்கம் ஒட்டுமொத்த நுகர்வோர் நிதி நிலைமையை பாதிக்கும் காரணத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொது தேர்தலுக்கு முன்பு மக்களின் அடிப்படை பிரச்சனையை தீர்க்கும் வகையில ஒரு கிலோ அரிசியை வந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கும் முடிவு கொண்டு வரப்பட்டு உள்ளது. அடுத்த ஆண்டு பொது தேர்தல் வரவிருக்கும் நிலையில உணவுப் பொருட்களின் விலை அதிகரித்து வருவது பிரதமர் நரேந்திர modi தலைமையிலான அரசுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என கூறப்படுகிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.